Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம இன்ஜினியர் மளிகை கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, மழை காலங்களில் நம்ம வீட்டை சுற்றி முளைக்கிற புல், வயல்வெளியில் முளைக்கிற புல்லை வந்து எப்படி நம்ம வந்து வெட்டாமல் இப்படி மாதிரி எப்படி பட வைக்கலாம் அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் malikai kadai, ஹோட்டல், ஜூஸ் அண்ட் நிறைய லோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம வயலில் நாங்கள் பண்ணுற டெக்னிக், சரிங்களா? எங்கள் வயலில் களைகள் எல்லாமே இப்படி ஒரு மருந்து அடித்து கொள்வோம் பார்த்துக்காங்க. இந்த மாதிரி பச்சை பசேன்னு இருக்கும். நம்ம மருந்து அடித்த இடம் வந்து அப்படியே அந்த புல் வந்து எரிஞ்ச மாதிரி ஆயிரும், சரிங்களா? இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மருந்து என்னென்னா, நார்மலாக களை மட்டும் படணும் அப்படின்னா நீங்கள் ரவுண்ட் அப், சரிங்களா? ஃபஸ்ட் இருக்க ரவுண்ட் அப் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது வந்து நாமினி கோல்டு. இது வந்து நெல் பருவத்துக்கு நஞ்சைக்கு வந்து யூஸ் பண்ணுவோம், சரிங்களா? நெல்லை தவிர மற்ற எல்லா செடியும் பற்றும். உங்களுக்கு காமனாக எல்லா களைகளும் படணும், வீட்டை சுற்றி நிறையா புல் இருக்குன்னா நீங்கள் வந்து ரவுண்ட் அப் வாங்கிருங்க, அதுதான் பெஸ்ட்டு. இது வந்து ரேட்டு கூட வரும். இதுக்கு மேலே வந்து அந்த ஒரு சின்ன பேக்கெட் கொடுப்பாங்க. அது எதுக்குன்னா அந்த டெக்ஸ்டர் மாதிரி அந்த லீஃபில் போய் அந்த மருந்து ஒட்டி சீக்கிரமே எரிய வச்சிரும், சரிங்களா? இதுதான் ப்ரொசீஜரு. இது வயலுக்கு யூஸ் பண்ணுறது. அப்படி நீங்கள் வீட்டுக்கும் அடிக்கலாம், தோட்டங்களில் இப்போ எல்லாருமே அடிக்கிறாங்க. அதை நான் உங்களுக்கு அப்படியே எப்படி மிக்ஸ் பண்ணணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மருந்து அடிக்கிறதுக்கு வந்து கால்குலேஷன் இருக்குது, சரிங்களா? ஒரு லிட்டருக்கு வந்து இத்தனை எம்எல் வந்து மருந்து சேர்க்கணும். இப்போ நான் வந்து எடுத்து வச்சிருக்கிறது எப்படின்னா 5 லிட்டர் எடுத்து வச்சிருக்கேன். இந்த அரை லிட்டர் பாட்டிலுக்கு 10 பாட்டில். நான் வந்து நாமினி கோல்டு அடிக்க போகிறேன். நாமினி கோல்டு வந்து ஒரு கேனுக்கு வந்து 20 மில்லி. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஸ்ப்ரேயர் இருந்தால் ஸ்ப்ரேயர், இல்லைனா நீங்கள் எத்தனை லிட்டர் தண்ணியை வந்து செடி மேலே தெளிச்சாலே பற்றும். அதை வந்து கனெக்ட் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி 1 லிட்டர் ஸ்ப்ரேயர்லாம் இப்போ வருது. கார்டனிங் 1 லிட்டர் 2 லிட்டர்லாம் வருது, அதை கூட யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட் நம்ம வந்து டெக்ஸ்டர் பவுடர், சரிங்களா? இதை வந்து லோக்கல் லாங்குவேஜில் பசன்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த இலை மேலே நல்லா அந்த களைக்கொல்லி ஒட்டின உடனே அது சீக்கிரமாக இலையை வந்து பட வைக்கும், ரைட்டுங்களா? அடுத்து வந்து நாமினி கோல்டு நான் அடிக்கிறது வந்து 200 ml ஃபுல்லாக ஊற்றுறேன், சரிங்களா? எதுக்குன்னா ஒரு கேனுக்கு எங்களுக்கு வந்து 20 மில்லி, நாங்கள் வந்து 10 கேன் அடிக்கணும், 2 நாளாக வச்சு அடிச்சிரும். அதனால் ஃபுல்லாக அப்படியே இதில் நாங்கள் சேர்க்குறோம். இப்போ நம்ம பேஸ்ட்டு மருந்து ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றியாச்சு. மருந்து பாட்டிலில் தண்ணி அலசி ஊற்றியாச்சு, சரிங்களா? இப்போ நீங்கள் வீட்டுக்கு அடிக்கிறதா இருந்தால் இப்படி இவ்வளோ கலக்க தேவையில்ல. ஒரு கேனுக்கு எத்தனை மில்லியோ அந்த மூடியிலே உங்களுக்கு வந்து அந்த இது எழுதியிருக்கும், மெஷர்மெண்ட் இருக்கும். இல்லைன்னா வேஸ்ட்டு சிரப்பு மூடி எடுத்தால் சின்ன சின்ன மெஷர்மெண்ட் இருக்கும், அதை கணக்கு பண்ணி நீங்கள் ஊற்றிக்காங்க. இப்போ நம்ம வந்து ஸ்ப்ரேயரில் வந்து தண்ணி நிரப்ப போகிறோம். ஃபில்டரெல்லாம் நல்லா கழுவிட்டு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி தான் ஊற்றணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு தண்ணி ஒரு அரை கேன் நிரப்பிட்டு திரும்ப மருந்து ஊற்றி திரும்ப மேலே தண்ணி ஊற்ற மூச்சில் அது வந்து கரெக்டாக மிக்ஸ் ஆயிரும். வீட்லேயும் அப்படி தான், ஃபஸ்ட்டு மருந்து ஊற்றிட்டு திரும்ப தண்ணி ஊற்றாதுங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு திரும்ப வந்து மருந்துறங்க. இப்போ நான் சொன்ன மாதிரியே ஒரு பங்கு, சரிங்களா? நம்ம வந்து இப்போ 10 பங்கு கலக்கி வச்சுருக்கோம். அரை லிட்டர் பாட்டிலில் 10 பாட்டிலு 5 லிட்டர் தண்ணியில் கலக்கி வச்சுருக்கோம். ஒரு பாட்டிலை எடுத்து இதில் விடுறோம், சரிங்களா? ஒரு பங்கு ஒரு கேனுக்கு ஒரு பாட்டில் விடுறோம். இனி நம்ம என்ன பண்ணோம்னா தண்ணி நல்லா ஃபில் பண்ணிட்டு கேனை மூடிட்டு ஸ்ப்ரே பண்ண வேண்டியதான். இப்போ இந்த மாதிரி களைக்கொல்லி வந்து ஒன்று ஒன்று செடிக்கும் ஒன்று ஒன்றுன்னு இருக்குது. அதனால் நீங்கள் வீட்டில் ஏதாவது பக்கத்தில் செடி வச்சுருக்கீங்க, தக்காளி செடி, மிளகாய் செடி இந்த மாதிரி வச்சுருக்கீங்கன்னா இதெல்லாம் அடித்தா உடனே பட்டுரும் அடுத்த நாளே.
ரவுண்ட் அப்பும் அப்படி தான், சரிங்களா? நீங்கள் வந்து காய்க்கிற செடி மேலே படவே கூடாது, அது படாத மாதிரி நீங்கள் அடிக்கணும், சரிங்களா? இது வந்து அந்த காம்பினேஷன் வந்து நஞ்ச செடி மட்டும் படாது, மற்ற எல்லாம் பற்றும். அதனால நாங்கள் நஞ்ச மேலே தாராளமாக அடிப்போம். ரவுண்ட் அப் வந்து எல்லாமே பற்றும், மரத்தை தவிர இருக்கிற செடி எல்லாமே கரிஞ்சு போயிடும். அதனால் அதை நீங்கள் கவனம் பார்க்கணும். இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து வரப்பில் தான் அடிக்கேன், சரிங்களா? இதுதான் உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டும் காமிச்சேன், இப்போவும் அடுத்தால காமிக்கிறேன். இது வந்து நம்ம அடிச்சுட்டு ஒரு 3 நாள்லேயே இதோட வேலையை வந்து கரெக்டாக தெரியும். செடி எல்லாம் அப்படியே அப்படியே தீஞ்சி தீஞ்சி நிற்கும். அதே மாதிரி ரவுண்ட் அப்புன்னு சொன்னது வந்து வாழைக்குள்ளேயே அடிப்பாங்க, சரிங்களா? அந்த வாழைக்குள்ளலாம் அந்த மாதிரி நிறைய புல் இருக்குன்னா நீங்கள் ரவுண்ட் அப் அடிக்கலாம். ரவுண்ட் அப் அடித்தா புல் எல்லாமே பற்றும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த களை பத்தாது. வீட்டை சுற்றி அடித்தாலும் இதே ப்ரொசீஜர் தான். நீங்கள் அடிச்சுட்டா மழை காலத்தில் வந்து சில வீட்டில் கொஞ்சம் காலி இடம் கிடந்தாலும் புல்லாக பற்றிரும். இப்போ நமக்கு வந்து அடித்து 3 நாள் ஆயிட்டு, 3 நாளில் நான் அடித்த இடம் வந்து அடித்து அதே இடத்த தான் காமிக்க எப்படி தீஞ்சு போய் எனக்கு பாருங்கள். அந்த புல் வந்து அப்படியே மஞ்சள் மஞ்சள் ஆகி ஒரு மாதிரி எரிஞ்ச மாதிரி ஆயிரும், சரிங்களா? மற்ற எல்லாம் அப்படி பச்சை பச்சைன்னு இருக்கும். இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து வயலுக்கு உள்ளே காமிக்கிறேன், சரிங்களா? வயலுக்கு உள்ளே அந்த சிகப்பு கலரில் அப்படி மடிஞ்சு மடிஞ்சு இருந்தால் கிடக்கு பார்த்தீங்களா, அப்படியே எரிஞ்சு விழுந்துருக்கு பாருங்க. இது வந்து ஒரு கீரை வகை, சரிங்களா? வயலுக்குள்ளே இருக்கிறது வேகமாக ஒன்று ஒன்றா போடும். இந்த மஞ்சள் கொடுத்துருக்கிறது எல்லாமே கோரை புல், அதுவுமே பற்றும். அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பட்டு ஒன்லி நஞ்சை மட்டும் தான் நிற்கும், வேறு எதுவுமே நிற்காது, எல்லாமே மொத்தமாக தீஞ்சு போயிடும். இது வந்து விவசாயத்துக்கு வீட்டுக்குமே அதே ப்ரொசீஜர் தான். உங்களுக்கு புல் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ரவுண்டப் வாங்கி அடிங்க. நீங்கள் அடித்து ஒரு 3 மணி நேரம் மழை பெஞ்சிருக்கக்கூடாது, மழை பெஞ்சிட்டு இருக்க டைமும் போய் அடிக்கக்கூடாது, சரிங்களா? இதை மட்டும் பார்த்துட்டு அடித்தா போதும். செடி வந்து உங்களுக்கு வீடு நல்லா காலியாயிரும், புல் வெட்ட வேண்டாம், நல்லா சூப்பராக இருக்கும். அடிக்கும் போச்சில் கண்டிப்பாக ஃபேஸில் மாஸ்க் போட்டுக்காங்க, கையில் க்ளவுஸ் போட்டுக்காங்க. சின்ன குழந்தைங்களை யாரும் கிட்ட அலோவ் பண்ணாங்க. நீங்கள் மருந்தை கான்சன்ட்ரேஷனாக யூஸ் பண்ணுங்கள். கையில் எதுவும் பட்டுச்சுன்னா உடனே கை கழுவுங்க, ரொம்ப கவனமாக யூஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டை சுற்றி புல் நிறைய இருக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மெயின்டைன் பண்ண முடியாமல் புல்லை வெட்டிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பிரோஜனமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விவசாயம் சம்மந்தமான ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், நம்ம சேனலில் பாருங்கள், நிறைய வீடியோஸ் இருக்கும். Thank you for வாட்சிங் engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.